அதில் என்ன இருக்குது தேடிக்கிறீங்க? புறா புறா புரியா புறா. நீ என்ன பண்ணுறா? ஏறா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம் வைரம் வைரம். என்ன இருந்தாலும் வீட்லேயும் நல்லா வடிச்ச தண்ணி, அந்த உப்பு போட தண்ணி நல்லா குடிச்சிட்டு இங்கேயும் வந்து இந்த கம்மா தண்ணியை குடிக்கிறாங்க. இப்போ ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வீட்லேயும் நல்லா இன்றைக்கி ரொம்ப லேட்டாக வெயில் அடிக்க வெயில் அடிக்க தண்ணியை குடிக்கிறாங்க. வேண்டா காஞ்ச கொலையை கடிச்சிக்கிருக்கீங்க, இருங்கடா வரேன்டா. இந்தடா இந்தடா நல்லா குடியாக இருக்குடா. இந்தடா தும்பிங்களாடா. ஆனால் பச்சையை கடிக்க மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். எனக்கு இந்த அந்த இலையை தொறு மோந்து மோந்து பார்க்குறேன். வைத்த போயிட்டா போயிட்டா பார்த்தியா? இந்த கொஞ்சம் மொத்தம் இருக்குது. இந்த இலை இதாகிடுச்சு நினச்சிக்கிறேன். ரொம்ப புழு அடிச்சிச்சு, அதனால் திங்க மாட்டேன்றது. ஒன்று ஒன்று அந்த புழு இருந்தால் தின்ன மாட்டாங்க. இந்தா நண்டே மோந்து மோந்து பார்க்கும்போதே தெரிகிறது நீங்கள் யாரும் திங்க மாட்டேங்குது. தொடர்ந்து 2 நாள்களாக வழக்கத்துக்கு மாறாக வித்தியாசமான மிருகங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன மிருகத்தை பார்க்க போகிறோம் என்று எனக்கும் ஆவலாக காத்திருக்குது. ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு, ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம், சஸ்பென்ஸுக்கு மேலே சஸ்பென்ஸு. வரிசையாக வருது. இந்த பக்கம் பன்னி ஓடுது, இந்த பக்கம் என்னடாண்டா அந்த மானு எனக்கா ஓடிக்கிருக்கு. அது பேர் ஒரு நண்பர் சொன்னார், மிலான்றாரு. அது எனக்கு தெரியல, இது வரைக்கும் புதுசாக கேள்விப்பட்டதில்லை. ஒருவேளை அவர் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் கொம்பு சின்ன கொம்பாக இருந்துச்சு, நல்லா ஹீட்டு. எவ்வளோ இங்கிருந்து அந்த மரத்துலேருந்து அந்த பாதி அளவுக்கு இருந்துச்சுங்க. அப்படியே ரெண்டு வானைக்கு இந்த கொப்பை பிடிக்குங்க. அப்படி பிடிச்சி தின்னுக்கிட்டே இருந்துச்சு. நான் என்ன டைனோசர் நான் கணிக்கிறேன், டைனோசர் ஒட்டாமா நான் மொதல் அப்படி தான் இருந்துச்சு, ஒட்டாமா இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது ஒரு மானு கணக்காக இருந்துச்சு. ஆனால் புள்ளி புள்ளியாக இருந்துச்சு உடம்பெல்லாம். ஒருவேளை புள்ளி மானாக இருக்குமோ? இன்றைக்கு என்ன வரும்னு பார்ப்போம். நேற்று என்னடா பண்ணி அதோட வெக்கேஷனுக்கு அங்கேருந்து தண்ணி குடிக்க வந்துச்சு. நம்மளை பார்த்தோன்னே சங்கத்தை கலடா சிங்க சிக்க சிறுத்தை சிக்குமா ஓடி போச்சு. சரியான ஓட்டத்தில் ஓடி போச்சு. பார்ப்போம் இன்றைக்கி எதுவும் இருக்கான்னு தான் இந்த புதருக்குள்ளே தாங்க இருந்துச்சு. கிட்ட போய் பார்ப்போமா இருக்கா அந்த புதரை? வாங்க போய் பார்ப்போம். காசா பணமா என்ன கொஞ்சம் உயிருக்கு ஆபத்தான விஷயம். தள்ளி ரெண்டைக்கு ரூபா எனக்கு அனுபவம் ஆயிடுச்சு. அது ஒரு சவுண்டு இருக்குது, சவுண்டை விட்டா வாயில் ஓட்டம் பிடிச்சி ஓடி போயிடும். இதில் 3 புதர் இருக்குங்க. இதில் ஒரு புதர் இருக்குது, அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளே ஒரு புதர் இருக்குது. அப்படியே வாங்க சைலண்ட்டாக போய் போவோம். இது போய் இருக்கான்னு தெரில. தான் அதுலேயே 2 புதர் இருக்குது, 4 புதர் இருக்குங்க. இந்த புதருக்குள்ளே தாங்க எப்பயுமே டெய்லி வந்து படுத்துக்கிறது போல். இந்தா இதான் சரியான புதர். அதுக்கு நல்லா நைட்டு வந்து தங்குறதுக்காக இருக்குது. இந்தா அதில் பார்த்தீங்களா அங்கே தாங்க இருக்குது, இங்கே கிடையாது. இந்தோ அந்த புதர் உள்ளே போக முடியாது. அப்படி ஒரு சரியான பிளேஸு. இது ஒரு சின்ன புதர். இப்படி கண்டுபிடிச்சி வச்சு படுத்துருக்குங்க பார்த்தியா? நல்லா குளு குளுன்னு இருக்குது. இப்போ இருக்காது. ஏன்னா தொடர்ந்து 2 நாள் நம்ம மனுஷன் அந்த வாடை பார்த்துட்டோம்ல, அதை பார்த்தோன்னே அது இந்த பக்கம் அந்த பார்த்தாச்சு. அதனால் வேறு இடத்த புது இடத்த பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு எங்கே போகணுன்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே அப்படியே சவுக்க காடு பக்கம் போயிருங்க. ஏன்னா சவுக்கு காடு தான் இன்னும் ரொம்ப குளு குளுன்னு இடம், ரொம்ப ரொம்ப சேஃபு. எந்த நாயும் வராது, எதுவும் வராது, மனுஷன் வர மாட்டாங்க. அதான் சேஃபு. ஆனால் அப்பப்போ இறதுறதுக்கு மட்டும் கம்மா பக்கம் வரும். பார்க்கலாம். நான் அடுத்தடுத்து தொடர்ந்து அடுத்துக்கிட்டு என்னென்ன சஸ்பென்ஸ் வருதுன்னு பார்ப்போம். போகிற போக்கில் இன்றைக்கி நான் அந்த நேற்று வந்த பன்னி நண்பர்கள் வராங்கன்னு பார்ப்போம்.
அவங்க தான் வந்தாட்டு ஓடி போச்சு. ஒரு சின்ன மாண்டு தான். ஏய் வரட்டா மாப்பிள்ள ஓடட்டா, என்ன மாத்திரம் ஓடுது, குடுக்குடு ஓடுது. என்ன நீ பார்க்கல போ. என்ன இந்த இதை விட சின்னதுங்க, ரொம்ப சின்னதுங்க. நம்ம ரெட்டை சில்லியோட இந்த பக்கத்தில் ஓடுது சரியான வேகமா. ரெட்டை ரெட்டை எங்கே வர்றீங்க? இந்தா ரெட்டை ஓடியாடி. ஏன் ஏன்டி ரெட்டை சில்லி ஓடி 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 ஓடி. இந்தா உனக்கு ஒரு இலை, எவ்வளோ பெரிய இலை வர்றி கவர். ரெட்டை ஓடி போயிட்டியா. உன் ஃப்ரெண்டு வரவே மாட்டானே ஊமிச்சி மகன். அவன் கத்துனாண்டா இவன் கத்துவா, இவன் இந்த துத்திக்குள்ளே மாட்டிக்கிட்டானா இவன் கத்துவான். பரவாயில்ல, அவ்வளோ பாசம் ரெண்டு பேரும். ஆனால் என்ன நம்ம ரெட்டச்சிலிக்கு மொட்டை மண்டை ஆயிடுச்சு. என்ன வா வா அட்டி அட்டி நம்ம புள்ள. இந்தா உனக்கு ஒரு இலை, எங்கே இதில் பெரிய இலையா இருக்குது. இந்தா உனக்கு ஒரு இலை எடுத்து, இந்தா உனக்கு ஒரு இலை. போதும் போ சங்கடை நீ வந்துட்டியா, அந்த ஒரு உனக்கு ஒரு இலை கொடுப்போம். அட போங்கடா, வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. போங்கடா, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. மாய்க்கிலே இனிமேல் தான் தின்னணும். முள்ளு இருக்க அந்த எல்லா கொடியும் ஒரு கொடியாக படருது. இப்போ தான் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஈரம் படம் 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 லைட்டாக கொஞ்சம் அடி ஈரம் இருக்குது. இந்த அந்த பக்கம் நிறையா படந்துச்சு, இது படந்துச்சு, இதெல்லாம் இழுத்துடணும். என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஒருத்தி சொரிஞ்சுக்கிருக்கா, செஞ்சுட்டு அடிச்சு சொல்ல, ஒருத்தி நம்மளை பத்துக்கிருக்கா. யாராவே எப்போ பார்த்தாலும் வர்றேன், அவன் பாட்டுக்கு நிற்கியேன், கேமரா எடுத்து போட்டாதுக்கு வித்தியாசமாக பார்க்குறேன். ஒருத்தி தான் வித்தியாசமாக பார்க்குறா. கிட்ட வந்தால் ஓடி போவா. ஆனால் வீட்டில் என்ன பயப்பட மாட்டேறா, இங்கே வந்தால் பயப்படுறா. அத்தே அத்தே பூச்சாட்டி வரும் அத்தே பயந்து வர அவரு. அங்கே தான் போகணுன்றாங்க. சொல்ல முடியாதுங்க. அங்கே இந்த இடத்துல போனால் அந்த பன்னிகள் கூட இருக்கலாம். அந்த நல்ல குளு குளுன்னு இடமா சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இல்லை, ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஒரு செம்மலாட்டுக்காரங்க பார்த்தாங்களாம். அந்த ஓரத்தில் தண்ணி ஓரத்தில் நல்லா படுத்துருந்துச்சு. அந்த மாதிரி முள்ளுக்குள்ளே அப்படியே ஆடு மனுஷத்தை கட்டுன்னு குடும்பம் ஓடி போச்சு. அதனால் சொல்ல முடியாது, இருக்கலாம், இல்லாட்டி இந்த ஊர்னி பக்கம் இருக்கலாம். இன்றைக்கி என்ன லேட்டாக போச்சுன்னா, நேற்று மாதிரியே அந்த பாத்தியெல்லாம் போட்டுருந்தோம்ல, திருப்பி தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தியெல்லாம் முக்கால்வாசி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் 2-3 குண்டு போடணும். அப்புறம் தண்ணியை வந்து தொடர்ந்து பின்னாடியே பாய்ச்சிக்கிட்டேன். ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் முளைக்குமோ முளைக்கணும். நம்ம இடிமன் மழை இல்லைன்ட்டாப்புல மழையும் பெய்கிற மாதிரி தெரில. தண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு பாய்ச்சுறோமோ அவ்வளோ சீக்கிரம் முளைக்கிறது நல்லது. அதுபோக சுற்றி எல்லா இடத்துலையும் பன்னி வந்திருக்குங்க, பன்னி தடை வந்துருச்சு. அதனால் சுற்றி எல்லாமே இந்த சண்டா மாதிரி கட்டிட்டு துணி மாதிரி ஒரு இது கட்டினோம்னா அந்த இதுக்காக சத்தியமாக கிட்டே வராது. போன வருஷம் அதே போல் எதுவுமே வரலங்க. இந்த வட்டம் அதே ட்ரிக்கை யூஸ் பண்ணிட வேண்டியதான். கட்டிட்டு நைட்டு ஒரு 3 டேஸ் மட்டும் வேட்டு போடணும். நைட்டு மட்டும் ஒரு 9 மணி 8 மணிக்கு போட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு அது பண்ணி வராமல் சேஃபாக இருக்கும். ஆக்சுவலி இங்கே ஒரு பக்கமாகவே இருக்குது கொடி, பக்கத்துலேயே எம்புட்டு கொடி நிற்கிது. ரொம்ப தூரம் எக்கு போட தேவையில்லை. இந்தா தின்னுங்க, அவளுக்கு ஒன்று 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 தின்னுங்க, ஆளுக்கு ஒரு தின்னுங்கடி, வேறு வழியே இல்லை. இதை திண்டாதான் வகுத்து நப்ப முடியும். முதல் நம்ம குட்டிமாக்கு ரொம்ப முடி ஈறு சொட்ட சொட்டியாக முடி புழுவு இருந்துச்சு. அதை ஊசி போட்டோன்னே, அந்த கீரிப்பூச்சி ஊசி போட்டோன்னே அந்த வகுறு கீறு எல்லாமே அந்த புழுவெல்லாம் கொஞ்சம் அளவுக்கு செத்து போச்சு. முடி கொஞ்சம் நார்மலாக கொஞ்சமாக மாறுது. என்ன கொஞ்சம் முடி சுருங்கினா தான் இவ வளருவா, தேருவா. அதுபோல் வயிறு கீழே இழுக்கக்கூடாது. இவ கொஞ்சம் நீட்டு போக்கா இருக்காளா, கொஞ்சம் வளருவா. யார் மாதிரி வருவான்னா கச்சா மாதிரி வருவாங்க. கச்சா மாதிரி கொஞ்சம் நீட்டு போக்கா வளர்ந்து கச்சாக்கு இதே மாதிரி சின்ன பிள்ளை இருந்துச்சு. கச்சா இதை விட மோசமாக இருந்தால் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரொம்ப மோசமாக இருந்தால் ஒரே ஒரு ஊசி மருந்து ஊசி போட்டேன், கிட்ட கிட்ட ஒரே இடத்துல ஒரு வருஷத்தில் விறுவிறுன்னு வளர்ந்துட்டா. பெரிய லைட் அதே மாதிரி தான் எவ்வளோ இருக்கா. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வருவா. ஆனால் கொம்பு மட்டும் பயவலிக்கு நம்ம பலூன் கொம்பா போச்சு.
இந்தா இங்கிட்டு ஒரு பழைய இடம் இருக்குங்க. முதல்ல பண்ணி வந்து அந்த இங்கிட்டு தான் படுக்கும். அந்த புல்லுக்குள்ளே நிறைய தடவை பார்த்துருக்கேன், உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோ இருக்கும். நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த உள்ளே இருக்கும். இதெல்லாம் சரியான பிளேஸு. உள்ளே குனிஞ்சு போகிறது கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கல, உள்ளே போக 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 முடியாது. இந்த அது வரைக்கும் அந்த பழசு. அந்த பக்கம் தங்கலை, அது வரைக்கும் தான். இந்த அங்கிட்டு ஒன்று இருக்குது. அதெல்லாம் உள்ளே போக முடியாதுங்க. இதுவே ரொம்ப புதராக இருக்குது. அங்கே இருக்கும். முதல்ல இந்த இடத்துல ஒன்று இருந்தால் அதில் அதெல்லாம் சரியான புதர் இருக்க. உள்ளே என்ன இருக்குன்னே கண்டே பிடிக்க முடியாது. சத்தம் தான் கேட்கும். கட்டமுட்ட கட்டமுட்ட குதிச்சு ஒரே ஒரு ஓடி போயிடும். எந்த பக்கம் பாதை இருக்குன்னு அதுக்கு மட்டும் தெரியும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப புதர். ஒரு காலத்தில் பார்த்துருக்கேன். ஆனால் பெரிய பன்னி அப்போ ஒரு பொறுத்த பன்னி தான் இருந்துச்சு. இப்போ தான் ஏகப்பட்ட பன்னி வெக்கேஷனுக்காக வந்துருச்சு இங்கிட்டு இருந்து இங்கிட்டு. நேற்று மாதிரி அந்த பன்னி கூட்டம் எல்லாமே இங்கே தாங்க இருக்குது. இருங்க காட்டுறேன். சொல்ல வந்த மாதிரி அந்த இடத்துல அங்கே இருக்குது. இருங்க இருங்க, சைலண்ட்டாக வர்றேன். இருங்க, வரேன் வர வர வரேன். உள்ளதாங்க இருக்குது, உள்ளதாங்க இருக்குது. தாங்க இருந்துச்சு. ஓடிச்சா? ஓடுதா ஓடுதா ஓடுதா, இந்த ஓடுதா, இந்த ஓடுதா ஓடுதா ஓடுதா, ஓடிச்சா ஓடிச்சா, புத்து புத்து புத்து, இந்த ஓடுது. ஓடிச்சுங்க ஓடிச்சுங்க. அங்கிட்டு தான் அங்கிட்டு தாங்க ஓடி போச்சுங்க. அங்கே ஓடிச்சுங்க. ஞாபகத்தில் ஓடி போய் சொல்ல மாதிரி நம்ம ரெட்டை சொல்லி பார்த்தா என்னடா வித்தியாசம் உள்ள நிற்கிறோம். அந்த பன்னி தாங்க உள்ளே நிற்கிது. உள்ள சொடச்சு உடச்சி போட்டு ஓடுதுங்க. அந்த போயிடுச்சுங்க. எங்கே போயிடுச்சு? ஓடிடுச்சுங்க. சொல்லி வாய முடியல. அந்த புதருக்குள்ளதாங்க நின்றுருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பன்னி, ஒரு பெரிய பன்னி ஒரு நாலு, அதுக்கப்புறம் சின்னது. நம்ம ரெட்டை சொல்லி உத்து பார்த்தீங்கன்னா ஸ்கைஃபால் உத்து பார்த்தா என்னடா உத்து பார்க்குறேன், கிட்ட போய் பார்க்குறேன் அந்த பன்னி நின்றுருந்துச்சு. அது போக வழி தவறாமல் நின்றுச்சு. நான் கிட்ட நான் என்னடா நாய் இருக்கான்னு நான் நினச்சேன். கடைசியில் பன்னி தான் அங்கே குதிச்சு அந்த முதுகில் குளிச்சு இதில் குளிச்சு இதில் குளிச்சு மொத்தம் ஓடி போச்சு. அதான் இந்த இடத்துல தங்குற இடம், இதான் குழுக்குன்னு இடம் இங்கிட்டு தான் இருக்குது. இந்த பன்னி தான். இது ரொம்ப பன்னி இல்லை, இப்போ தான் தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 10 பன்னி கூட தான் இருக்குது. அதிக பன்னி போன வட்டம் 20 பன்னி மேலே இருந்துச்சு. இந்த வட்டம் 10 பன்னி தான் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. அது அது பாட்டுக்கு ஓடி போச்சு. நம்ம நம்ம நான் நினச்சேன் இன்றைக்கி எதுவும் சம்பவம் நடக்க மாட்டேன். பசங்கெல்லாம் தான் கிடைக்கிற தெராவிட்டாக்கிட்டு இருக்க உத்து உத்து பார்க்குறேன், ஓடி போச்சு. ரெட்டச்சுலி இந்தா இந்தா ரெட்டச்சுலி ரெட்டச்சுலி ரெண்டு ரெட்டை சொல்லி தான் நீ கண்டுபிடிச்சா. என்னடா நம்மள மாதிரி குட்டை குட்டையாக சின்னதாக இருக்கே, என்னடா பார்க்குறேன். வாழை வாழை ஆட்டி நிற்கிறா, என்ன கூப்பிட்றா, அவ நிற்கிறா. அண்டான்னு போய் பார்த்தா அவன் பண்ணி இவ்வளோ எவ்வளோ இருந்துச்சு, ஓடி போச்சு. இவ்வளோ விட சின்னதாக இருக்குங்க. சின்னதாக எலிகணக்காக இருந்துச்சு ஒரு சின்ன குட்டி. அதெல்லாம் நேற்று எந்த முகத்தில் ஓடுது, வரட்டா பாப்பலே சொல்லிட்டு வர திடுத்துட்டு ஓடி போச்சு. என்னங்க அவ்வளோதான் இருந்துச்சு இந்த மரத்தில். எல்லாமே பச்சையாக இருக்குது, காயணும். கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் ஒரு நெத்து இருந்தாலே போதுமே, மரத்துக்கு ஓடி போயிருங்க. என்ன உனக்கு வேணுமா? அவ்வளோதான் இருந்துச்சு. இந்த இருக்கிறது தான் தாங்க. 2-3 இருக்கு வேணால் தட்டி விட்றேன். இந்த அவ்வளோ தானே பார்த்துக்க. இந்த அவ்வளோ இதுங்க அவ்வளோதான் இருக்குது. இதெல்லாம் காலியாக போச்சுங்க. இதெல்லாம் இன்னும் பச்சையாக சரியான பச்சையாக இருக்குது. எப்படி இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள காற்றடிச்சிட்டு மொத்து மொத்து மொத்துன்னு விழுந்துடும். ஏகப்பட்ட நெத்து கிடக்கு இதுவே. நீ எங்கிட்ட இருந்து வர்ற காச்சா? நீ மட்டும் இருக்க. ஒரு குரூப் வந்துருச்சு. இந்த தென்னாவட்டு குரூப்பெல்லாம் வந்துருச்சு. ஸ்கைஃபாலோட பரம்பரையில் பலூனும் கருவாச்சி மட்டும் தான் வந்திருக்கா. அங்கே மற்றவங்களாம் எங்கே இருக்காங்க? புல்ல முள்ளுக்குள்ளே இருக்காங்களா? இல்லை அங்கிட்டு போயிட்டானே தெரியல. அந்த காட்டு பக்கம்லாம் போக மாட்டாங்க. நண்டு இருக்கிற வரைக்கும் சொல்ல முடியாது, இழுத்து ஓடி போவான். பலூன் பாய்ஸ், அண்ணனுக்கு உடம்பு இல்லை, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ போய் மேய்ஞ்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னா வச்சு போவாளுங்க. இன்னைக்கு இருக்க வச்சுக்கிறான்ட்டு ஓடி போய் அந்த அங்கே ஒரு நெல் இருக்குங்க, அந்த வயக்காட்டை தாண்டி ஓடி போயிடுவாளுங்க. கொஞ்சம் அசந்தான், அவ்வளோதான், சம்பவம் தான். அப்புறம் நம்மளை நாளைக்கே தூக்கிட்டு போயிடுவாங்க. பலூனே இந்தா இங்கே வர பலூனே ஒன்னிவா கூட அப்படி இல்லை. இந்த இவளோட மம்மி இருக்காளே ஸ்கைஃபால், அவள் தாங்க காணோம், இன்னும் வராமல் இருக்கா. ஒடியா வா வா தா. இப்போ தான் வர்றாளுங்க. அந்த சின்ன வளர்ச்சி மாதிரி தெரிகிறது. இருங்க ஜூம் போட்டு காட்டுறேன். சின்ன வளர்ச்சியே தான் வர்றா. அவள் வந்துட்டா. ரிக்கி பாண்டே, ரோலக்ஸு, அப்புறம் வேறு யார், பூச்சை, ரெட்டை, திரிசா, இந்த வருது ஸ்கைஃபாலு. அதுக்கப்புறம் அம்மாள் ஊமிச்சி மகன், அங்கவை பெரிய குதிரை சின்ன குதிரை சங்கவை அனைத்து வந்துட்டாங்கப்பா. என்ன என்ன வேணும்? பூ வேணுமா? இரு வர்றேன். ஒரு பூ இந்தரை இந்தா முட்டப்பட புல்லுனே. பரவாயில்லையே, பூவெல்லாம் திட்டுறாங்க பாரு. இவளுக்கெல்லாம் வந்தோடனே எப்படி தலையை வளைச்சு தரை கீழே புல் இருக்குன்னு தேடுற ஆளுங்க. அங்கே ஒருத்தி பாரு, நேராக பார்த்தோன்னே தான் அவன் நோக்கமெல்லாம் அதான். இப்படி நடந்து வர அவர் அவன் எங்கே வரான்டா அந்த தெரியுதா, அந்த ரூமுக்கு போயிடுவா. அங்கே போயிடுவா. மோசமான பயம் இல்லை, இவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். போகிறா அவர், போ போ வரேன், பின்னாடியே வரேன் போ. ஸ்கைஃபால் வரப்பிலே மேயி பசியில் நேராக போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி மடக்கி விட்டேன். யாரும் இல்லை, தோட்டத்துக்காரங்க தான். அந்த தோட்டத்துக்காரங்க இருந்தாங்க. அப்படித்தான் நம்மளுக்கு பிரச்சனையை தான் இழுத்துக்கு வந்துடுது பயம் இல்லை. சரியான மேட்ச் இல்லாதனால நானும் பார்த்தேன், வேறு வழி இல்லை. ஒரு வாரம் புதற்குள்ள விடலை, நீ புதற்குள்ளே உள்ளே விட்டேங்க. என்ன அங்கிட்டு கொஞ்சம் நெல் இருக்குது, நெல்லுக்கு மட்டும் நம்ம பசங்க திங்காமல் இருந்தால் சரி, இந்த நண்டு ஓடாமல் இருந்தால் சரி. ஒரு வாரத்துக்கு முன்னெல்லாம் பார்த்து போய் நண்டு ஒரு மீன் காணாம போனாங்க. அதெல்லாம் காரணம் நெல் பயிரை போய் தின்றாங்க. அப்புறம் ஒரு மென்னி கோலம் அங்கிட்டு ஒன்று இருக்குது, அதுக்கே ஓடி போயிடுறாங்க. இதுனா இந்தா தின்னு நல்லா கொடி இருக்குது. பார்த்தேன் பட்னியாக இருக்காங்க. அதுக்கு தான் நல்லா தின்ன விட்டா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வகுறு அரை வகுறு வருங்க. சரியாக மேய்ச்சலைங்க, புல்லெல்லாம் கறி போச்சுங்க. வெள்ளாடு மேப்புல் தான் தின்னும், செம்மறியாடு தான் அடிப்புல். அடிப்புல் இருக்குது, அடிப்புல் அடுத்த மாதம் காலியாயிரும். இப்போ மேப்புல் காலியாயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கருவாக ஆரம்பிக்குது. ஒரு மழை பெய்யணும். இப்போதைக்கு இந்த பச்சை ஏதோ நல்லா இருக்குங்க. இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது பார்க்கும்போது. தின்னுங்க. அந்த கொடியில் அங்கே திங்க மாட்டேங்குது, பச்சை பசேன்னு இருக்கல, குழு குழுன்னு இருக்கல தின்றாங்க அவர். இது தின்னு கச்சா நீங்களாம் சின்ன குட்டியாக இருக்க, விட்டு விளாசு எதையும் கண்டு பார்க்காதீங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு தின்னு. இந்த பக்கம் இருக்க கொடியெல்லாம் தின்னு இவங்க தான். நீ என்னடா பண்ணுற ரோலக்ஸு? இங்கே பாருங்க, மின்னி கோலையும் செந்தட்டி இந்த மலங்காட்டு கோலை மூணு கோலையும் ஒன்றை பின்னி பிணைங்க கிடக்குங்க. இப்படி இழுக்கவே தேவையில்லைங்க. இதெல்லாம் தன்னாலே எக்கு போட்டு தின்னலாங்க. இதெல்லாம் அதை தான் தின்றாளுங்க. கருவாச்சி கண்ணுமே தின்றாளுங்க, விட்டு விளாசுற ஆளுங்க. மற்ற ஆளுங்கெல்லாம் தான் நீங்கள் பெரிய ஆடு ஏதோ தெனாவட்டு ஸ்கை பண்ணிக்கிறான். ஆனால் ஒருத்தர் மட்டும் காணாமல் போயிட்டாங்க. நண்டு அவளை என்ன செய்யறது இல்லை, அப்படியே உள்ளே பூந்து போனான். அவள் அங்கே தான் போகிறாங்க.
பசு வளர்த்த போகிறா, இவளால் சம்பவம் நடக்க போகுது. இங்கே மாதிரி இம்புட்டு புள்ள விட்டுட்டு வேணான்றா. இங்கே ஒருத்தி பாருங்க, போட்டு அம்பிக்கு படுத்து அம்பிக்கிட்டா. அமுக்கணும்னு நல்லா வளைஞ்சிச்சு. இந்த மின்னி கொலை இருக்குது, தின்னுங்க. தாங்க நல்லா மின்னி கொலை இருக்கா, நல்லா மின்னி கொலை சூப்பரான பச்சை பசேன்னு இருக்குங்க. இதை திண்டாலே கொஞ்சம் பால் ஊறும், சத்தான குளங்க இது. இதுவும் செந்தட்டி. இந்த மலங்காட்டு கொலை வந்து பால் ஊறும், அதுபோல் கொம்பு வளருவாங்க. இது மலங்காட்டு கொலை மூணுமே இருக்குது. எல்லாத்தையும் தின்னுங்க. இன்னும் என்ன சொல்ல, பீஸா பர்கர் பிரியாணி எல்லாம் ஒன்றே இதில் தாங்க இருக்குது. ஏறு அப்படி மேலே ஏறி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நின்றுக்க. அவன் கீழே எப்படி இருக்காரு, ஏறி திண்டு பழகுங்க கொஞ்சம். அவள் அங்கிட்டு மேலே ஏறி அம்பிக்கிட்டா. நல்லா படுத்து நில்லுங்க, தின்னுங்க. நான் இதை விட உங்களுக்கு குளம் எங்கேயும் கிடைக்காது. உள்ளே ஓடி போச்சு பாதியாடு. இங்கே பாருங்க, பன்னி அப்படி தொலி அடித்து வச்சிருக்கு. நம்ம நேற்று பார்த்தோம்ல அந்த பன்னி, அந்த பன்னியெல்லாம் தங்குற இடம் இந்த முள்ளுக்குள்ளே தாங்க. எப்படி இன்னைக்கு இதுக்குள்ளே தான் இருக்கும். நேரம் சத்தம் கட்டினா ஓடி போயிருக்கும். நல்லா ஈரம், இவ்வளோ ஈரம் இருந்தாலே இங்கேயே தங்கிருங்க டெய்லியும். வாரு பசியில் செந்தட்டியை பிடிச்சி கடிக்கிறாங்க. பூச்சி பூச்சி செந்தட்டியை கடிச்சு இன்னைக்கு தாங்க பார்க்குறேன். கடிச்சு பழகிட்டா. ஏன்னா பல்லு அப்போ தான் வளர்ந்துச்சு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் ஆனால் பல்லு விழுந்து ரெண்டு பல்லு போட்டுரும். அதனால் இப்போ பல்லு கடிக்க ஆரம்பிச்சிட்டா. செந்தட்டியை கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ட்டாளுன்னு அர்த்தம். பரவாயில்ல பூச்சி, பசிக்கல காக்கா பூச்சை காக்கா பூச்சை இரு வர்றேன் இழுத்து விட்றேன், அவ்வளோதான். இன்னும் வரமாட்டேங்குதுங்க. நல்ல கொடியாக இருக்குது, ஸ்ட்ராங்கான கொடி. தின்னுங்க நல்லா. அந்த பூ பூவை தான் கடிக்கிறாங்க. இந்தா பூ பூவை தான் கடிக்கிறாங்க. இந்தா அந்த பூவு டேஸ்ட்டாக இருக்கும் போல். இந்தா பாதி அந்த வச்சு இந்த தின்னு. ஆட்டி நெத்தி போட்டு எல்லாத்தையும் கடிக்கிறா. அப்படி தின்னு விட்டா போச்சுடே. இந்த மாதிரி விருந்தெல்லாம் கிடைக்காது. இவ்வளோ சேரு, இவ்வளோ சேருக்குள்ளெல்லாம் நம்ம டைனோசரை கூட்டுக்கு வந்தோம். அம்பிட்டாங்க. ரொம்ப நம்ம டைனோசரு கஷ்டம். சத்தியமாக புண்ணு ஆறாதுங்க. ஆத்தடி ஆத்தா சேரு, இது உள்ள சேருங்க. நம்ம பசங்க எப்படி அப்படி ஓடி போயிட்டாங்க, சேரில் சிக்காமல் எஸ்கேப் ஆகிட்டாங்க என் பசங்க. நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன் சேருக்குள்ளே. வழியாக வந்தாச்சு. இந்த நெல் அறுக்கிற வரைக்கும் அந்த இடம் ஆத்தடி ஆத்தா சரி. அப்படியே என்னமோ சதுப்பு நில காடில் வர மாதிரியே ஃபீல் ஆகுது. நம்ம பேர்கில்ஸ் டிஸ்கவரி நான் என் பேர்கில்ஸ் சொல்கிற மாதிரி நான் இருக்கிற காடு இப்போ அமேசான் காட்டில் இருக்கான், அதில் சதுப்பு நில காட்டில் இருக்கோம், ஒரே தண்ணியாக இருக்குது அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் அங்கே இருக்குது. இங்கே பாருங்க, நெல் தண்ணி சின்னதாக இருந்து பறிச்சு மறுபடியும் நெல் வரப்போகுதுங்க. இந்த தண்ணி இல்லை அதிசயமாக இருக்குது. இதுலேருந்து ஒரு மூட்டை நெல் எடுக்கலாம் போல. இங்கே ஒரு எப்படி இருக்கு. பசி தீர்ந்தோடனே எல்லாம் வெளியேட்டாங்க. நேராக கிழக்க போயிடுவாங்க. அந்த மின்னி கொலை போயிடுவாங்க. நான் ஒன்று ஒன்றா தின்ன விட்டுக்கிட்டு நம்ம அப்படியே கெரா பக்கம் போகணுங்க. பாருங்க, மழை பெய்யாமலே இந்த மஞ்சள் செடி அப்படி எல்லாமே ஒரு மாதிரி நோய் வந்து இங்கே பாருங்க எப்படி ஒயிட்டாக இருக்கு. ஒரு அதிகமாக கொடியாடெல்லாம் மஞ்சள் தின்னும். நம்ம டைனோசர்லாம் நின்ற வாணிக்கு அந்த மஞ்சள்த்தையே தின்னும். இந்த மாதிரி மஞ்சத்தை திங்க விடக்கூடாதுங்க. ரொம்ப நோய் வந்துருச்சு. மழை பெய்யும், ஒரு மழை பெஞ்சுன்னா அப்படியே மாறும். மழை பெய்யுமா தெரியல. இங்கே பாருங்க, மண்டையை பொழந்துக்கு இருக்குது வெயில். பங்குனி மாற்றே வரல, அதுக்குள்ளே பல்ல காட்டி அடிச்சுக்கிருக்கு, தாங்காது. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் இலெல்லாம் உதிர்ந்துரும் போல். முட்டு கிடக்கு வருங்க. இது ரொம்ப மேட்டில் கிடக்கு, மணல் தர்றது. அதனால தான் இதுக்கு வளர்ச்சியெல்லாம் போச்சு, நோய் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் மற்ற மஞ்சத்துக்கு எதுவுமே இல்லை, மற்றதெல்லாம் நல்லா இருக்கு, அந்த அது நல்லா இருக்குது. என்னாச்சே கத்திக்கிட்டே இருக்காங்க? அம்மா விட்டீங்களா? இம்மே ஏன்னா நாட்டுக்காரர்ல மரம் பார்த்துருச்சுல, வாங்க வீட்டுக்கு போகலாம். மைக்கில் பார்க்குறாங்க. என்னடா தட்ட முறை, நேற்று மாதிரி தட்டலாமா? ரெடியாக இருங்க எல்லோரும். மேலே பார், மேலே பார், சில பேர் கீழே பார். ரெடியா? எல்லாம் கிட்ட வாங்க. எங்கே பலூனு ஸ்கை பால் உனக்காக தான் வெயிட்டிங். குட்டியமாக வந்துட்டான். நீ எங்கே போனேன்? வா வா, ரெடியாக இரு, பந்திக்கு ரெடி. ரெடியா? ஆ ஆ ரெடியா? வருது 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 வருது. மொத்தம் நெத்து விழுகுது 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 வரு விழுகுது. நானும் ஆட்டுருங்க. பச்சை நெத்து தாங்க அதிகமாக இருக்குது, காஞ்ச நெத்து ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதுவும் நிறையா விழுந்துச்சுங்க. பாருங்க, போதாதான் எவ்வளவு. அடிச்சுக்க பலூனே, நல்லா அடிச்சுக்க, திண்டுக்க. விட்டா போச்சு, விடிஞ்சா போச்சு, அவ்வளோதான். எந்த அவ்வளோ சீக்கிரமாக திம்பிங்களோ அவ்வளோ சீக்கிரமாக திண்டுக்க. கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறு சத்தம் தான் கேட்குது. திண்டுறா, நீ என்ன பண்ணுற? அவள் எது கூட திண்டுருக்கா அவர்? ஏன்னா எல்லாம் கிடச்சா எல்லாத்துக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு கிடைக்கலையா? போதும், அவ்வளோதாங்க. போதுமா? போதும், விழுந்துச்சு. ரெண்டு ரெண்டு நேரத்தான் கிடச்சிருக்கு குறைந்தபட்சம். ஓடியாங்க ஓடியாங்க, வா, உங்கள் அம்மா விட்டுட்டு போகுது. ஓடியா ஓடியா ஓடியா, தென்னாவட்டு பிள்ளைகளா. மே மேன்னு கத்துறாளுக்கா. தொடர்ந்து 3 நாள் நம்ம பன்றிகளும் மானுகளும் பாம்புகளும் நிறைய பார்த்து கொண்டிருக்கோம். அடுத்தடுத்து என்ன பாம்பு முடியும் எனக்கு எதிர்பார்க்கல. வரிசையாக வரிசையாக வருது, அதையும் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஃப்ரீயாக தானே அது வருது, பார்க்குது, போகுது, அது வாடு போகுது. நம்மளும் பார்க்க போகிறோம், வீடியோ எடுக்க போகிறோம். என்ன எங்கே போனீங்க இந்த வரைக்கும்? ஆ எங்கே போனீங்க? எங்கே போனேன்? இங்கே போனேன். சரி நண்பர்களுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு. இந்த வீடியோவை வழங்குவோர் தெனாவட்டு பிள்ளைகள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? பாய். இதே மாதிரி புது பெரிய வேலை சந்திக்கிறோம். பாய் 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 பாய்.